ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்னையிலேருந்து கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளார ஹிஸ்ட்ரி டாபிக் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னிச்சிறகுகள் ஆன்லைன் கிளாஸில் daily eight thirty to nine தேர்ட்டியில் இன்னையிலேருந்து கரெக்டாக ரெகுலராக ஹிஸ்ட்ரி கிளாஸ் போக போகுது, சரிங்களா? இந்த ஹிஸ்ட்ரி கிளாஸ்க்கான நோட்ஸ் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன், பார்ப்பலாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிந்து சமவெளி, குப்தர், முகல்ஸ், மராத்தியர், டெல்லி சுல்தான் அண்ட் விஜயநகர பாமினி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய வரலாறு, ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியம். சிக்ஸ்த்தில் எங்கே இருக்குது? செவன்த்து சோசியலில் அண்டு லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் யூனிட் லெசன் நம்பர் எயிட்டில் one thirty two to one thirty four page, நைனில் one thirty eight to one fifty two page, லெவனில் one eighty two to two nought one page. அப்புறம் இந்திய பண்பாட்டின் இயல்புகள்னு ஒரு பாடம் டுவெல்த் எத்திக்ஸில் ஒன் டூவில் கவர் ஆகும். அப்புறம் இந்திய சமூக பண்பாட்டில் மாற்றங்கள் தொடர்ச்சி, ஓகேவா? அப்புறம் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற சமூக நல்லிணக்கம். இந்த பத்து யூனிட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு நமக்கு சிலபஸ். குரூப் டூவாக இருந்தாலும் குரூப் ஃபோராக இருந்தாலும் எக்ஸஸாக குரூப் டூ டூ ஏல விஜயநகர பாமினி மட்டும் நம்ம என்ன பண்ணணும், புதுசாக படிக்கணும், ஓகேவா? இன்றைக்கி இதை அக்னிச்சிறகுகள் ஆன்லைன் கிளாஸில் இன்னையிலேருந்து நம்ம ஹிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கிளாஸ் ஆரம்பிக்கிறோம்னா சிந்து சமவெளி. சிந்து சமவெளி பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீயில் இருக்குது, நைன்த்தில் இருக்குது, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது அண்ட் லெவன்த்து எத்திக்ஸில் இருக்குது, ஓகேவா? ஸோ ஒரு கிளாஸ் இன்றைக்கி சிந்து சமவெளி நடத்துகிறேன்னா அதுக்கான ஹின்ஸ் பாயிண்ட்ஸை பிடிஎஃபாக நான் என்ன பண்ணிடுவேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன், ஓகேவா? ஸோ யாரெல்லாம் கிளாஸ் ஜாயின் ஆகுறீங்களோ அவங்களுக்குலாம் என்ன பண்ணிடுவேன், வாட்ஸ்அப்பை பிடிஎஃப்னா அனுப்பிடுவேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு கிளாஸ் வந்து நீட்டாக போகும். ஹின்ஸ் கொடுத்துருவேன். நீங்கள் அந்த ஹின்ஸை நீங்கள் என்ன பண்ணிடலாம், எழுதி வச்சுக்கலாம், அது பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். Eight thirty to nine thirty class போவேல நான் என்ன பண்ணிடுவேன், ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மெயினான points good including all points maximum, சரிங்களா, எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி இன்னிலேருந்து ஹிஸ்ட்ரி ஆரம்பம், ஓகேவா? பாருங்கள், மொகஞ்சதாரோவில் அமர்ந்த நிலை ஆண் சிலை, அந்த சிலை எப்படி இருந்தது, நெற்றியில் ப தலைப்பட்டையோடு இருந்தது, வலது கை மேல் பகுதியில் சிறிய அணிகலன் இருந்தது, ஓகேவா? காதில் இரு துளை, த தலையில் அணிகலன்களை இணைக்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாயிண்ட்ஸும் இருக்குது. எல்லா பாயிண்ட்ஸையும் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், நீட்டாக நடத்திடலாம், சரியா? ஸோ இந்த கிளாஸில் சேர்றவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் என் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மந்த்லி ஃபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான், ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிளாஸை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கொண்டு போயிடுவேன். ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு முடிச்சிடுவேன், அப்புறம் பாலிட்டி ஆரம்பிச்சிடுவேன், சரிங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி பாலிட்டி ஆரம்பித்ததுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், ஒவ்வொரு டுவெண்ட்டி டேஸ்லேயே என்ன பண்ணிடலாம், ஒரு சப்ஜெக்டை முடிச்சிடலாம்.
ஒவ்வொரு நாளும் ஒரு டாப்பிக்கை முடிச்சிடலாம். இப்போ சிக்ஸ்த்து இப்போ சிந்து சமவெளி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்தையும் நைன்த்தையும் ஒரு நாளில் முடிச்சிடலாம். லெவன்த்து ஹிஸ்ட்ரி லெவன்த் எத்திக்ஸையும் ஒரு நாளில் முடிச்சிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ஒர்த்தபுளான பாயிண்ட்ஸ் தான். நீங்கள் சிந்து சமவெளிக்கு புக்கே எடுக்க தேவையில்லை. அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு குப்தர்களுக்கு முகல்ஸ்க்கு பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளாஸ் சேர்றீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிவெடுங்க. ஓகேவா? இந்த கிளாஸ் செக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு யூனிட்டாக ஃபுல் டெஸ்ட் வைக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த ஃபுல் டெஸ்ட்டையும் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக வரக்கூடிய group two and two exam, group four எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.